Chennai அரும்பாக்கத்தில் உள்ள 100 அடி சாலையில் மழைநீர் வடிகால் பணிகள் மந்தகதியில் நடைபெறுவதாக புகார் எழுந்துள்ளது. இதனால் அப்பகுதியில் விபத்து ஏற்படுவதுடன் பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ள நிலையில் இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் முத்து நேரலையில் இணைகிறார். வணக்கம் முத்து, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். சென்னை அரும்பாக்கம் 100 அடி சாலையில் அந்த மழைநீர் வடிகால் பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளம் என்பது அந்த பணி என்பது ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாகவும், இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, அந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளும் சரி விபத்துக்கு ஏற்படுவதாகவும், அதே நேரத்தில் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் நோய் தொற்றுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி வாகன ஓட்டிகளும் சரி தெரிவிக்கிறார்கள். சென்னை அரும்பாக்கம் பிரதான சாலையை பொறுத்த வரைக்குமே தினந்தோறும் ஏராளமான வாகனங்கள் சென்று வருகிறது. சென்னை மட்டுமல்லாமல் மற்ற மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய வாகனங்களும் இந்த வழியாக தான் செல்லும். இந்த சூழலில் தான் இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே தொடர்ச்சியாக பல மாதங்களாக இந்த பகுதியில் இந்த மழைநீர் வடிகால் பணி என்பது ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் வழியாக செல்லக்கூடியவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கடைகள் அருகே அந்த மழைநீர் வடிகால் பணி தோண்டப்பட்டுள்ளதால் அந்த கடையில் இருக்கக்கூடியவர்கள் வழியில் சென்றுவிட்டு செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பயணிகள் நிழற்குடை அருகே இந்த மழைநீர் வடிகால் பணி தோண்டப்பட்டிருப்பதன் காரணமாக இந்த மழைநீர் வடிகால் பணியாக வரக்கூடிய அந்த கழிவு நீரும் அந்த நோய் தொற்று பரவக்கூடிய ஒரு அபாய சூழலும் இருப்பதாக அந்த பொதுமக்கள் என்பது தெரிவித்திருக்கிறார்கள். ஆகையால் இதனை விரைந்து சரி செய்து தர வேண்டும் என ஏற்கனவே கோரிக்கை விடுத்துள்ளோம். இதுவரை அந்த பணி என்பது விரைந்து முடிக்காமல் தொடர்ந்து மந்தகதியில் நடைபெற்று வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். தொடர்ந்து இது போன்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் எங்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அதே நேரத்தில் வாகன ஓட்டிகளும் சரி, இந்த ஆட்டோ ஓட்டுநர்களும் சரி, எங்களுடைய வாகனங்கள் விபத்துக்கு உள்ளாவதும், அதே நேரத்தில் நாங்கள் ஏற்று வரக்கூடிய பயணிகள் எங்களை திட்டுவதாகவும் அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவித்தார்கள். ஆகவே இந்த பணியை விரைந்து முடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் சரியாக இந்த வழியாக செல்ல முடியும். இல்லாட்டினா தொடர்ச்சியாக நாங்கள் விபத்துக்கு ஆளாகி பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக முடியும் என அவர்கள் தரப்பிலிருந்து வேதனை என்பது தெரிவித்திருக்கிறார்கள்.
முத்து, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.